முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்யும் புதிய சட்ட முன்வரைவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியதிலிருந்து பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மேலும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறிய வாக்கு திருட்டு குறித்து நடுவண் அரசு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என குரல் கொடுத்து வருகிறார்கள். இதனால் நாடாளுமன்றத்தில் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் எதிர்க்கட்சிகளின் அமளிக்கிடையே நாடாளுமன்றத்தில் சட்ட முன்வரைவுகள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அரசியலமைப்பு திருத்த சட்ட முன்வரைவு உட்பட மூன்று முக்கிய முன்வரைவுகள் இன்று தாக்கல் செய்யப்படுகின்றன. இதில் பணம் வைத்து விளையாடும் இணையவழி விளையாட்டுகளை தடை செய்யும் சட்ட முன்வரைவை மக்களவையில் நடுவண் அமைச்சர் கிரண் ரிஜிஜு தாக்கல் செய்தார். தடையை மீறி பணம் வைத்து இணையவழி விளையாட்டு விளையாடினால் ஒரு கோடி ரூபாய் தண்டம், மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் பிரதமர் மற்றும் மாநில முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய புதிய சட்டம் கொண்டு வருவதற்கான சட்ட முன்வரைவுகள் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த சட்ட முன்வரைவுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளன. கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் நிறைவேறாது என காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் தெரிவித்துள்ளன. இதனிடையே நாடாளுமன்ற மக்களவை இன்று கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தத்துக்கு எதிராக முழக்கமிட்டு அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. தொடர்ந்து பனிரெண்டு மணிக்கு அவை கூடிய போதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். இதற்கிடையே பணிகள் நடைபெற்றாலும் தொடர்ந்து அமளி நீடித்ததால் பிற்பகல் இரண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோல மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டது.